முதலாவதாக, கடவுள் அசுத்தத்தை பொறுத்துக் கொள்ள மாட்டார். கடவுளின் பிரசன்னத்திற்குள் அசுத்தத்திற்கு எந்த நுழைவும் இல்லை. இரண்டாவதாக, கடவுள் தீமையுடன் இணைந்து வாழ முடியாது. அப்படியானால் மனிதன் எப்படி கடவுளை அடைய முடியும்? மனிதன் கடவுளை எவ்வாறு அணுக முடியும்? கடவுளின் குணாதிசயத்தால் நீங்கள் கடவுளை அணுக முடியாது. கடவுள் பரிசுத்தர், கடவுள் நீதியுள்ளவர். தெய்வீக கருணையின் அடித்தளத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பரிசுத்தமும் நீதியும் உள்ள நம் கடவுள் அது ஒரு பொருட்டல்ல என்று சொல்லி அனைவரையும் ஒன்று திரட்டி பின்னர் அவர்களை வெள்ளையடித்து உள்ளே விடவில்லை. பரிசுத்தமும் நீதியுமுள்ள கடவுளால் தீமையை பொறுத்துக் கொள்ள முடியாது. எனவே தீமைக்கு ஒரு உறுதியான தீர்வை வழங்குவதன் மூலம் மட்டுமே தீமை நிறைந்த உலகில் வாழும் மனிதர்கள் இறைவனை அணுக முடியும் என்பதை கடவுள் தனது ஞானத்தில் உணரும் போது அவரே அந்த தீர்வை வழங்க முன்முயற்சி எடுக்கிறார். இதுவே தெய்வீக இரக்கத்தின் தொடக்க புள்ளி. இது நம்மை நீதிமான்களாக்குவதாகும். நம்மை நீதிமான்களாக்க, நம்மை பரிசுத்தப்படுத்த இந்த வார்த்தைகளை நினைவில் வையுங்கள். நம்மை மகிமைப்படுத்த இன்னும் ஒரு வார்த்தை இருக்கிறது. இந்த மூன்று வார்த்தைகளும் இரட்சிப்பின் மூன்று முக்கியமான கட்டங்களாகும். நியாயப்படுத்துதல், பரிசுத்தப்படுத்துதல் மற்றும் நம்மை மகிமைப்படுத்துதல். கடவுள் என்ன செய்தார்? நம்மை நீதிமான்களாக்கவும் பரிசுத்தப்படுத்தவும் மகிமைப்படுத்தவும் கடவுள் என்ன செய்தார்? கடவுள்தான் முன்முயற்சி எடுத்தார். கடவுளே முன்முயற்சி எடுத்தார். நாங்கள் முன்முயற்சி எடுக்கவில்லை, கடவுள் முன்முயற்சி எடுத்தார். தெய்வீக இரக்கத்தின் தொடக்க புள்ளி என்னவென்றால், பாவிகளாகிய நாம் அவருடைய பரிசுத்தத்தில் பங்கு கொள்ள அவர் முன்முயற்சி எடுத்தார். கடவுள்தான் முன்முயற்சி எடுத்துள்ளார். அவர் சரியாக என்ன செய்தார்? அவன் மனிதனானான். உதாரணமாக, சிலரின் மனதில் இப்போது ஒரு பிரச்சனை இருக்கிறது. அது என்ன? குமாரன் வந்தார், பாவ நிவாரணத்தை செய்தார், பிதாவை மகிழ்வித்தார், பிதாவின் கோபம் தணிந்தது. நாம் அப்படி எதுவும் சொல்லக்கூடாது. அதாவது குமாரன் பாவநிவாரணத்தை செய்தார், பிதா அந்த பாவநிவாரணத்தை ஏற்றுக்கொண்டார். மேலும் குமாரன் இந்த பாவநிவாரண செயலை பிதாவின் முன் முன்வைக்கிறார். நாம வழக்கமாக இப்படித்தான் சொல்வோம் இல்லையா? இதை கடினமாக கருதுபவர்களும் இருக்கிறார்கள். சிலருக்கு ஜீரணிக்க கடினமாக இருக்கும். பலர் என்னிடம் இதை கேட்டிருக்கிறார்கள். ஆனால் நான் அதை பற்றி யோசித்து பார்த்தபோது அதை ஜீரணிக்க எனக்கு எந்த சிரமமும் இல்லை. காரணம் என்ன? யாருக்கு இதை ஜீரணிக்க கஷ்டமா இருக்குன்னு தெரியுமா? தந்தையும் மகனும் தனித்தனி மனிதர்கள் என்று நினைப்பவர்கள் இந்த சிந்தனை முறையை ஏற்றுக்கொள்வது கடினம். தந்தை ஒரு காரியத்தை செய்கிறார் என்றும் மகன் அதை ஏற்றுக்கொள்கிறார் என்றும் ஒருவர் கூறும் போது தந்தையையும் மகனையும் இரண்டு தனித்தனி நபர்களாக பார்ப்பவர்களுக்கு அது குழப்பமாகிவிடும். பிதாவும் குமாரனும் ஒன்றே என்பது உண்மையல்லவா? குமாரன் அதை செய்தார் என்று நாம் கூறும்போது பிதாவும் அதை செய்தார் என்று அர்த்தம். குமாரன் சிலுவையில் அறையப்பட்டார் என்று நாம் கூறும்போது பிதாவே மனித குலத்திற்கான பாவ நிவாரண பலியை செய்தார் என்று அர்த்தமல்லவா? இதுவும் அதே அர்த்தம் இல்லையா? அது ஒரு கடவுள் இல்லையா? எனவே கடவுள் நம்மை காப்பாற்ற முன்முயற்சி எடுத்துள்ளார். கடவுள் விலை கொடுத்து விட்டார். அவர் மீட்கும் தொகையை செலுத்திவிட்டார். அவர் நம்மை மீட்டுக் கொண்டார்.
கடவுள் நம்மை பாவத்தின் பிடியிலிருந்து மீட்டுக் கொண்டார். குமாரன் தம்முடைய இரத்தத்தை சிந்தினதினாலே நம்மை மீட்டுக் கொண்டார். பின்னர் குமாரன், பாவிகளான உங்களை நீதிமான்களாக்கி பரிசுத்தப்படுத்தும் மீட்கும் பொருளை நான் செலுத்திவிட்டேன் என்றார். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நான் இதை உன் இடத்தில் செய்தேன் என்று நீ நம்பும்போது இந்த பிராயச்சித்த பலியின் பலன் உன்னை தேடி வரும். இது போதுமானது. மனிதர்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும்? கடவுள் நமக்கு செய்ததற்கு நாம் நம் இருதயங்களை வெளிப்படுத்த வேண்டும். வேறு வார்த்தைகளில் சொன்னால், நம்பிக்கை என்றால் என்ன? நம்பிக்கை என்பது ஒரு ஒப்பந்தம். நான் என்ன சொன்னேன்? நம்பிக்கை என்பது ஒரு ஒப்பந்தம் இல்லையா? கடவுள் என்னை சிலுவையில் மீட்டுக் கொண்டார், என் பாவத்திற்கான விலையை அவர் செலுத்திவிட்டார் என்று நான் கூறும்போது நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். அந்த ஏற்புதான் என் நம்பிக்கை. உண்மையில் நாம் கடவுளை அனுபவிக்காததற்கு காரணம் நமக்கு நம்பிக்கை இல்லாததுதான். இந்த உண்மையை உணர எனக்கு கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் ஆனது. அதாவது நாம் இதில் எதையும் அனுபவிக்காததற்கு காரணம் நாம் அதை உண்மையிலேயே நம்பவில்லை. நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருவது இதுதான். நாம் எதற்காக ஜெபிக்க வேண்டும்? ஆண்டவரே, எங்கள் விசுவாசத்தை அதிகப்படுத்தும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். எனவே இதில் நாம் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருந்தால் கர்த்தர் நம்மை மீட்டு நம்மிடத்தில் சிலுவையில் மரித்தார். நாம் இதை நம்பும்போது நீங்கள் எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, அல்லது தீமையின் ஆழத்தில் எவ்வளவு ஆழமாக விழுந்திருந்தாலும் சரி, உங்களிடம் பாயும் கடவுளின் அன்பு கருணை என்று அழைக்கப்படுகிறது. இங்கே மூன்றாவது பரிமாணம் உள்ளது, கடவுள் கருணை. அல்லேலூயா! பைபிள் கருணை என்ற வார்த்தையுடன் தொடங்குவதில்லை, கடவுள் கருணை என்று அறிவிப்பதன் மூலமும் திறக்கவில்லை. அதாவது நீங்கள் கருணையை நிலைநாட்ட விரும்பினால் கடவுள் பரிசுத்தர் என்றும் கடவுள் நீதியுள்ளவர் என்றும் அறிவிக்கும் ஒரு கேன்வாஸில் மட்டுமே தெய்வீக கருணையின் படத்தை வரைய முடியும். உனக்கு புரிகிறதா? அதாவது கடவுள் ஏன் இந்த கருணையை நம் மீது பொழிகிறார்? அது ஏன் கருணை? இல்லையெனில் தந்தை டேனியல் ஒருபோதும் சொர்க்கத்தை அடைய மாட்டார். இந்த கருணை இல்லாமல் நீங்களும் நானும் நித்தியத்தை அடைய முடியாது. நற்செய்தி என்றால் என்ன? தங்கள் சொந்த இயற்கையான பலத்தால் நித்தியத்தை அடைய முடியாத ஒரு மக்களிடம் நற்செய்தி பேசுகிறது. மேலும் இயேசுவால் நிறைவேற்றப்பட்ட இரட்சிப்பின் வேலையை நீங்கள் நம்பினால் நீங்கள் செய்த அனைத்தையும் பொருட்படுத்தாமல் நித்தியத்தை அடைவீர்கள் என்று கூறுகிறது. உனக்கு புரிகிறதா? அதாவது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த அனைத்தும் தவறாக இருந்தாலும் நீங்கள் மனம் திரும்பி இயேசுவை நம்பினால் நித்தியத்திற்கான கதவு திறக்கப்படும். இது தெய்வீக கருணை.